வராரு. ம் யார் வரா? வெளியே வெளியே யார் வரா? யாரில் வரா? ம் ஹரி இங்கே வா. ஹரி சத்தம் போடக்கூடாது. எதுக்கு சத்தம் போடுறா? அங்கே என்ன இருக்குது? காக்கா வந்துடும். ஓ ஓ ஓடுறான் பாரு, ஓடுறான்.
போ, படு, போ. ஏல போல தூக்கம் வருது.
ஏல அதிருது. அங்கப்பா.
வா.
ஹரி
குட்டிங்க.
ஹரிக்குட்டி இந்த இருக்கு. இங்கே பாரு ஹரி, படுத்துட்டியா? கை அது என்ன தொட்டில் மாதிரி கயிறில் போட்டு படுத்துருக்க? ஹரி இங்கே பாரு, தரையில் சுகமாக படுத்துருக்கியா? குளிருது பாரு. இங்கே வா ஹரிக்குட்டி, வாங்க. ஹரி ஹரி வா. கை கொடுங்க, கை கொடுங்க சார். ஹலோ சார், மேலே வந்து படுங்க. இங்கே பாரு, மேலே வா, மேலே வா செல்லக்குட்டி ஹரி. இங்கே பாரு, அம்மா பாரு. எந்திரி, மேலே போய் போடு, போ போடு, மேலே போய் போடுறா. படுக்க மாட்டியா? ம் ஆ அப்படி படுத்துருவான், நல்ல பிள்ளை மாதிரி படுத்துருவான். ஹரி இங்கே பாரு, அம்மா பாரு. வீ இங்கே பாரு, வாக்கிங் போயிட்டு வந்தியா? ஆ இளைக்குது பாரு, நாக்க பாரு எப்படி வெளியே தெரியுதுன்னு. ஏ செல்லம் உட்காந்துக்கோ, அப்படி உக்கார். வாக்கிங் போனியா? ஆ தண்ணி குடிச்சியாம்மா? செல்லம் அம்மா பாருங்க, இங்கே பாருங்க செல்லம், இங்கே பாருங்க, வீடியோ பாருங்க, இங்கே பாருங்க சார். அடி செல்லம், நீ போனியா? நீ வாக்கிங் போனியா செல்லம்? பயிறு செல்லம் வாக்கிங் போயிட்டு வந்தியா? ம் அம்மா நக்கி கொடு. ம் வாக்கிங் போனியாம்மா? ரெண்டு பேருக்கும் இளைக்குது வாக்கிங் போயிட்டு வந்து. படுத்துக்கோ இல்லையா? ஏய் ஹரி படுத்துக்கோ செல்லம். இங்கே என்ன செய்ய மோந்து பார்க்க அம்மாவை? அம்மா என்ன மோந்து பார்க்க கால் பிடிச்சி விடணுமா? சரி கால் பிடிப்போம். ம் சொரிஞ்சிடணுமா? ஆ சரி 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 சரி, சத்தம் போடக்கூடாது. ஏய் ஏய் கொலைக்கா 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 நாயா. சரி சரி, இங்கே பாரு, அம்மா பாரு. வாழை பின் போசை காமிச்சிட்டு இருக்கேன், முன் போசை காமில. ஏல இங்கே பாரு, இங்கே பாரு, அம்மா பாரு. ஹரி இங்கே பாரு ஹரி. செல்லம் எங்கெல்லாம் போயிட்டு வந்த வாக்கிங்? ஆ எத்தனை தெருக்கு போன? எத்தனை ரவுண்டு போன? ரெண்டு ரவுண்டு போனியா? ரெண்டு ரவுண்டு போனியா செல்லம்? ம் இளைக்குது பாரு. இங்கே பாரு, உட்காரு, அப்படியே உட்காருங்க. சரி சார் உட்காருங்க சார். சார் இளைக்குதுல்ல சார், உட்காருங்க, அப்படியே படுங்க. ஆ அப்படி படு தூங்குங்க பேசாம, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. நீ என்ன செய்கிற? நீ வாக்கிங் போனியா? பைரு பைரவா இங்கே பாரு, பைரவா பாரு, வீடியோ பாரு, வீடியோ பாரு, ஃபோன் பாரு, ஃபோன் பாரு. நீ படுக்கிட்டியா? வாக்கிங் போயிட்டு டயர்ட் ஆகிட்டா ரெண்டு இருக்கும். ரெண்டு பிள்ளைக்கும் டயர்ட் ஆயிடுச்சா? பாரு நாக்குன்னு தொங்கிட்டே இருக்கு. வாய் மூடுமா, வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு. வயிறு வயிறு படுத்துட்டான் பாரு, வயிறு சமத்தா படுத்துருக்கான் பாரு. வயிறு ஏச்செல்லாம் பயிர் செல்லாம் ரெண்டு பேருக்கும் இளைக்குது நல்லா. போயிட்டு வந்து எதுக்கு ஓடுறீங்க? மெதுவாக வாக்கிங் போயிட்டு வந்தானே. ஹரி இங்கே பாரேன். ஹரி ஹரி பால் குடிக்கியா? பிஸ்கட் சாப்பிட்றியா செல்லம்? ஆ இங்கே பாரு, பிஸ்கட் சாப்பிடுவா. தண்ணியே குடிக்கிறது இல்லை இப்போ. ஆ மழை வந்தாலும் தண்ணியே தேவைப்படல போல இருக்கு. என்ன செல்லம்? நான் தூங்க ஆரம்பிச்சிட்டான் பாரு பயிரு. ஹரி நீ படுத்துக்கோ செல்லம், தலை கீழே போட்டு பாடு, படுத்துக்கோ.